Hello friends, welcome to Jeev kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க. இந்த ஹேர் டையும் பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். நேச்சரான பொருள் தான். வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயும் கருவேப்பிலை இலையும் வச்சு நம்ம இந்த ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேறு எந்த நாட்டு மருந்து கடையில் வாங்கின பொடி வந்து ஆட் பண்ணவே கிடையாது. பியூராக வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருளை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் சின்னதாக கூட வரவே வராது. நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க எப்படி சில இந்த வீடியோ வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு 5 நெல்லிக்காய் மட்டும் மலை நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 7 கொத்து வந்து கருவேப்பிலையில் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கே தெரியும், மலை நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா உங்களுடைய முடிக்கு வந்து நல்லா வந்து கருமை நிறம் கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து முடி வந்து கொட்டவும் கொட்டாது. உங்களுக்கு வந்து இப்போ இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம செஞ்சு நம்ம ஹேர் டையை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து முடி வந்து நுனிப்பகுதியில எல்லாம் வெடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்ப்ளிட்டிங் வரும்போது உங்களுக்கு அது டக்குன்னு அதை வந்து அந்த நுனிப்பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டா போதுங்க. அதுக்கு பின்ன வந்து நீங்கள் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணும்போது மறுபடியும் வர முடி வந்து உங்களுக்கு அந்த நுனிப்பகுதியில் ஸ்ப்ளிட்டிங் வராமல் பாதுகாக்கும் நெல்லிக்காய் நமக்கு. இப்போ அதை வந்து நல்லா நம்ம பொடியாக கட் பண்ணியாச்சு, அதை போட்டுக்கலாம். இப்போ 7 கொத்து கருவேப்பிலை இலையும் நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாங்க. இப்போ 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் போட்டுக்கோங்க. ஆனால் மசாலா டீ பவுடர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, சாதா டீ பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி இல்லாமல் ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றல, ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி இயற்கையாக வந்து பொடி இல்லாமல் செய்யும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட்டு நல்லா கிடைக்குங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைக்கணும். ஏன் அப்படின்னா இதை நம்ம வடிகட்ட போகிறது கிடையாது. வடிகட்டினோம்னா உங்களுக்கு அந்த ஹேர் டை நமக்கு ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்போ வந்து உங்களுக்கு அந்த நெல்லிக்காயில் இருக்கிற திப்பியோ அல்லது கருவேப்பிலை இலையில் வர திப்பி இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வராது. நம்ம நைஸாக அரைச்சி எடுக்கும்போது. ஏன்னா இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம இரும்பு கடாயில் நல்லா ஹீட் பண்ணணுங்க. எல்லாத்தையுமே ஊற்றிடலாம் அப்படியே எடுத்துகிட்டு. இப்போ ஹை ஃப்ளேமில் வந்து இது ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆன் பண்ணாதீங்க, லோவாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது நல்லா உங்களுக்கு பொங்கி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு சளி, இப்போ ரெய்னியாக இருக்கிறனால உங்களுக்கு சளி தொந்தரவு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஹீட் பண்ணி நம்ம செய்யும்போது உங்களுக்கு வரவே வராது. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி சளி தொந்தரவு இல்லை அப்படின்னா நீங்கள் ஹீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நீங்கள் மூடி வச்சு மறுநாள் வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கருப்பாக இருக்குங்க. ஆனால் நமக்கு மஸ்ட்டு வந்து இரும்பு கடாய் வந்து தேவைப்படும். வேறு எதில் வச்சாலும் அந்த அளவுக்கு கருப்பு கலர் கிடைக்காது. இதை நல்லா கிளறிக்கிட்டே வந்துக்கலாம். கருவேப்பிலை இலையும் பார்த்திங்கன்னா அதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. நீங்கள் எப்பயுமே வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து தலையில் எதை அப்ளை பண்ணினாலும் நம்ம இன்டர்னலாக நம்ம கருவேப்பிலையை நீங்கள் வந்து பொடி செஞ்சு வச்சுக்கலாம், இல்லை ஜூஸாக வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ நான் மேக்ஸிமம் வந்து ஜூஸ் குடிப்பேன். ஒரு வாரம் பார்த்திங்கன்னா வெறும் கருவேப்பிலையை நல்லா ட்ரையாக நல்லா காய வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எதுலையாவது இப்போ நீங்கள் டிஃபன் செய்யும்போது கூட அப்படியே தூவி விட்டு நீங்கள் அதன் மூலமாகவும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படியாவது அந்த கருவேப்பிலை இலையோட அந்த சத்து வந்து உங்களுக்கு போகணும். அதுக்காக நீங்கள் எந்த வழியில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்டர்னலாக கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன குழந்தைகளுக்குலாம் உங்களுக்கு அப்போ தான் முடி நரைக்கவே நரைக்காது, நம்ம பாதுகாத்துக்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்ச பின்னாடி மூடி போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் கொதிச்சிட்ருக்கும்போது மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஸ்வெட்டிங் எல்லாமே உள்ளே போகும்போது தண்ணி கோர்த்துக்கும். ஸோ நீங்கள் அப்படியே வச்சுட்டு இப்போ மறுநாள் எடுத்து பார்த்துக்கலாம். மறுநாள் பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 13 மணி நேரம் இருக்கும் நல்லாவே அப்படியே மூடி வச்சுட்டேன். அப்போ வந்து உங்களுக்கு அந்த இரும்போட அந்த சத்தம் வரும்போது கலர் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இதில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன் புழிஞ்சு விடணும் அப்படின்னா நீங்கள் நம்ம அதாவது நெல்லிக்காயை பியூராகவே நம்ம அரைச்சிருக்கோம், கருவேப்பிலையும் பொடி சேர்க்கலை. இப்போ வந்து லெமன் புழிஞ்சு அந்த ஜூஸ் ஆட் ஆகும்போது உங்களுக்கு கீழே வந்து திப்பி திப்பியாக இருக்கிற தலையிலேருந்து விழுகாது. அதுக்காக இதை நல்லா உங்களுடைய ஹேரை மட்டும் நல்லா சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்கேல்பில் இருந்தே நல்லா முடியை வந்து நல்லா 4 பார்ட்ஸாக பிரித்து நல்லா நீவி எல்லா அந்த ஹேரை வந்து இது வந்து மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு இருக்க ஹேருக்கு நல்லாவே சூட் ஆகும்.
உங்களுக்கு பெரிய லாங் ஹேர் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க மெஷர்மெண்ட்டை மட்டும். ஃபுல்லாகவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அப்படியே நீங்கள் 2 ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிட்டுமே ஒரு மாதிரி பிசு பிசு போய் இருக்குமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது. நல்லாவே சாஃப்டாக இருக்கும். மறுநாள் வந்து ஏதாவது நல்ல ஹெர்பல் ஷாம்பு வந்து சூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.